மட்டன் குழம்பு செய்யணுங்க. ஆனால் ஒரே ஒரு மெத்தடில் தான் செய்யணும். அதுவே சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக செட் ஆகணும் அப்படி சொல்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Welcome back to our channel.
First நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை, லவங்கம் இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கூடவே நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை கீறி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டுமே நல்லா வதங்கிக்கலாம்.
இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்றரை தக்காளி ஆட் பண்ணுங்கள். இதே குட்டி குட்டி தக்காளியாக இருந்தால் மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் அதிகமாக தக்காளி ஆட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மட்டனில் வந்துட்டு புளிப்புத்தன்மை இருக்கும். நம்ம நிறையா தக்காளி ஆட் பண்ணோம் அப்படின்னா அது இன்னும் வந்துட்டு ரொம்ப புளிப்பாக தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ வந்துட்டு உப்பு ஆட் பண்ணி இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அகைன் நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளும் ஒரு அரைலேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் நான் வந்துட்டு நார்மலாக வெறுமனே மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகாய் வேறு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ பேலன்ஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் இருக்க மசாலா எல்லாமே பச்சை வாசம் போடுறதுக்காக கொஞ்சம் தண்ணி தெளித்து ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அகைன் வந்துட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் போல் தண்ணி ஆட் பண்ணி இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலா எல்லாமே நல்லா கொதித்து அதோட பச்சை வாசம் போயிட்டு அதில் இருக்க எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப அடி பிடிச்சிற போது அதையும் பார்த்துக்கோங்க. இதில் இருக்க ஆயில் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வே மட்டன் வந்துட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். அதை வந்துட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு தண்ணி ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு மட்டனை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணியிருக்க மட்டனும் அதில் இருக்க மசாலாவும் நல்லா வந்துட்டு மிக்ஸ் ஆகணும். அதாவது பின்னி பிசைஞ்சு இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏனோ தானோன்னு சொல்லிட்டு போட்டோமா தண்ணியை ஊற்றணுமா அந்த மாதிரி இல்லாமல் இதை வந்துட்டு டைம் எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குக் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்துட்டு மட்டன் தண்ணி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு இதில் ஆட் பண்ணி விட்டு இப்போ இது எல்லாமே ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு அந்த கைப்பக்குவம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வந்துட்டு இது இவ்வளோ நேரம் வேகணும், இது இவ்வளோ நேரம் வதங்கணும், அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா. அந்த மாதிரி நீங்கள் வதக்குனீங்க அப்படின்னா தான் வந்துட்டு டேஸ்ட் வந்துட்டு வரும். நம்ம சும்மா போட்டோமா வதக்கணுமா அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. ஒரு சில டிஷ்ஷஸ்லாம் செய்யும் போது டைம் எடுத்து பண்ணோம்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கசகசா ஒரு ஸ்பூனும், முந்திரி வந்துட்டு ஒரு ஆறு முந்திரி, இது ரெண்டையுமே நான் வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கூடவே வந்துட்டு நாலு சில்லு தேங்காய் இதை ஆட் பண்ணி அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இந்த நீங்கள் பேஸ்ட் எப்போ ஆட் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் இந்த மசாலா வந்துட்டு ரெடி ஆனதுக்கப்புறமா, அதாவது இந்த mutton gravy வந்துட்டு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் குக் ஆகிடுச்சி அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணாதீங்க, அதை டேஸ்ட்டை மாற்றி விட்டுரும். இப்போ ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக விடலாம். அப்படியே விட்டுறாமல் ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்துட்டு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது எல்லாமே வந்துட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்கட்டும். டென் மினிட்ஸ்க்கு நல்லா கொதித்து நல்லா வேகட்டும். இப்போ ஃபுல்லாக குக் ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு மூணு பச்சை மிளகாவை நல்லா கீறி விட்டுக்கோங்க. இது வந்துட்டு உங்களுக்கு சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். ஃபைனலி கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ளேவர் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு thank பண்ணுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். இதை ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.